1/4 கிலோ பச்சரிசி அலசி ஊற வைத்து 2 மணி நேரம் கழித்து மிக்சியில் அரைத்து கொள்ளவும். அத்துடன் 1 இன்ச்சு சுக்குவும் 4 ஏலக்காவும் சேர்த்து அரைத்து கொள்ளவும். 200 கிராம் வெல்லம் 30 ml தண்ணீர் சேர்த்து சிறிதளவு காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கொள்ளவும். பிறகு கம்பிப்பாகு வரும் வரை வெல்லம் கொதித்த பிறகு அதை ஒரு டம்ளரில் ஊற்றி பார்த்து பிறகு வடிகட்டி கம்பி பாகு வந்ததும் சூடான பாகில் அரைச்சி வச்ச அரிசி மாவை கலந்து எடுத்துக்கணும். அதோட ஒரு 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 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கணும். அதிரச மாவு ரெடி ஆயிடுச்சு. அதை மூடி போட்டு வைத்து விட வேண்டும். 24 மணி நேரம் கழித்து அந்த மாவை எடுத்து சிறு சிறு உருண்டைகளாக செய்து கொள்ளவும். அதன் பிறகு ஒரு எண்ணெய் தடவிய தட்டில் அந்த மாவை வைத்து இதேபோல் அதிரசத்திற்கான துளையிட்டு அதை எடுத்து வைத்துக்கொள்ளவும். கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு 1/2 கிலோ எண்ணெய் ரீஃபண்ட் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றி தட்டி வைத்த அதிரசத்தை பொரித்து எடுக்கவும் மிதமான சூட்டில்.
இதை துளை இல்லாமலும் மொத்தமாகவும் அதிரசமாக தட்டி எடுத்துக்கொண்டு ஒன்று அல்லது இரண்டாக பொரித்து எடுத்து, பொரித்த அதிரசத்தை எண்ணெய் வடித்து எடுத்து வைத்து கொள்ளவும். எண்ணெய் வடிக்கும்போது தனியாக எடுத்து எண்ணெயை கரண்டியில் வைத்து அழுத்தி எடுக்க வேண்டும். அக்கம் பக்கம் எண்ணெய் மேலே படாமல் பத்திரமாக செய்யணும். இந்த அளவுக்கு டெக்ஸ்சர் வரும். நன்றி.